முல்லைத்தீவில் ஜனாதிபதி அனுரவின் செயல் வைரலாகும் காணொளி. வெளிநாட்டில் இருந்து கொண்டு கொழும்பில் துப்பாக்கிச் சூடுகளை நடாத்தும் பாதாள உலக கும்பலின் தலைவர் சலிந்த துப்பாக்கிகளை பரிசோதித்த காட்சி திடுக்கிடும் தகவல்கள். ஏகே ரக துப்பாக்கியுடன் கொழும்பில் பயமின்றி நடந்து வந்து துப்பாக்கிச் சூடு. ஒரு நிமிடம் கோளாறான துப்பாக்கியால் காயங்களுடன் உயிர் தப்பிய நபர். ஜனாதிபதி அனுரவை கச்சதீவுக்கு அனுப்பிய நாமல் இன்று வெளிப்படுத்திய முக்கிய விடயம் காரணம் இதுதான். தேடி தேடி வேட்டையாடும் அனுர அரசு, கடும் அச்சத்தில் விகாரிகளில் பதுங்கும் அரசியல்வாதிகள், நாட்டையே ஆட்டம் காணவிடும் அனுர அரசின் அதிரடிகள். விஜயராம வீட்டில் இருந்து விரைவில் துரத்தப்பட உள்ள மஹிந்த, குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட உள்ள வீடு, அனுர அரசின் அடுத்த அதிரடி. தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பிடித்து யாழ் மாணவன் சாதனை. வரலாற்றில் முதல் முறை வியக்க வைத்த சம்பவம் பதிவு. கொழும்பு துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 506 BYD மின்சார வாகனங்கள் விடுவிப்பு. சந்தோஷத்தில் வாகன பிரியர்கள். மன்னாரில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம், முகம் சுளித்த மக்கள், சுகாதார அதிகாரிகள் காட்டிய அதிரடி. நாங்கள் இங்கே ஊழல் குற்றச்சாட்டுக்கு எதிராக வரவில்லை, நீதிமன்றுக்கு அழைக்கப்பட்டு வந்த ஜீவன் தொண்டமான் கூறிய விடயம். பஞ்ச கோபுரங்களை கொண்ட துர்க்கை அம்மனுக்கு இன்று மகோற்சவ பெருவிழா, கடலென திரண்ட மக்கள். இன்றும் மனித புதைகுழியில் 4 எலும்புக்கூடுகள், தோண்ட தோண்ட குறையாமல் வெளிவரும் எலும்புக்கூடுகள். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு, வடக்கு கிழக்கில் இன்று முதல் மழை, வெளியானது முழு விவரம். அண்மை காலமாக ஜனாதிபதி அனுரவின் ஒரு சில செயற்பாடுகள் ஸ்ரீலங்கா மக்களை வியப்பில் ஆழ்த்தி வரும் நிலையில், எந்த அழைப்புமின்றி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் உள்ள தன்னுடைய கட்சி ஆதரவாளர் ஒருவரின் வீட்டுக்கு சென்று வந்த சம்பவம் வைரலாக பரவியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்குக்கான விஜயத்தின் பொழுது யாழ்ப்பாணத்தில் பிராந்திய கடவுச்சீட்டு அலுவலக திறப்பு மற்றும் பல நிகழ்வுகளிலும் பங்கேற்றுள்ளதோடு கச்சதீவுக்கும் திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். வடக்குக்கான விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி அனுர கடந்த 2ஆம் தேதி முல்லைத்தீவுக்கும் விஜயம் செய்தார். இதன் பொழுது தன்னுடைய கட்சி ஆதரவாளர் ஒருவரின் வீட்டுக்கு சென்று அங்கு அவர் குழந்தை ஒன்றுடன் எடுத்துக்கொண்ட காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. முல்லைத்தீவுக்கான விஜயத்தில் ஜனாதிபதி அனுர வட்டுவாகல் பால புனரமைப்பு பணிகளை ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்ததோடு பல்வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டார். இந்த நிலையில் ஜனாதிபதி என்கின்ற ஆடம்பரமின்றி அவர் மிக எளிமையாக குழந்தைகளுடன் கொஞ்சி விளையாடும் காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியுள்ளது.
இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெகல் பத்திர பத்மி உட்பட 5 குற்றவாளிகள் தொடர்பில் நாளாந்தம் பல குற்றச்செயல்களோடு தொடர்புடைய தகவல்கள் வெளிவருகின்றன. இந்த நிலையில் நாட்டில் இடம்பெற்ற கமாண்டோ சலிந்தவுடன் தொடர்புடைய துப்பாக்கிச் சூட்டு கொலை சம்பவங்களுக்கும் அதற்கான ஆயுதங்களை சந்தேக நபர் எவ்வாறு பரிசோதித்தார் என்ற காணொலி சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இதன் பொழுது தொலைபேசி காணொலி அழைப்பின் மூலம் வெளிநாட்டில் இருந்து சலிந்த துப்பாக்கிகளை பரிசோதித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெகல் பத்திர பத்மேவிடம் இருந்து தெரிய வந்த தகவல்களின்படி அவர் இந்த நாட்டில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான ஆரம்ப பணிகளை தொடங்கியுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்தார். அதன்படி அவர் போதைப்பொருள் உற்பத்திக்கு தேவையான 2 அடிப்படை ரசாயனங்கள் தோராயமாக 2000 கிலோகிராம் நாட்டுக்கு இறக்குமதி செய்திருப்பது தெரிய வந்துள்ளதாக கூறியுள்ளார். ஓட்டுத் தொழிலுக்கு தேவையான ரசாயனங்களுக்கு இடையில் மறைத்து வைக்கப்பட்ட குறித்த சட்டவிரோத ரசாயனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்காக நுவரெலியா பகுதியில் ஒரு இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படை பணிகளுக்காக சுமார் பல மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாளிகாவத்தை ஜும்மா மஸ்ஜித் வீதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வணிக இடத்தில் இருந்த இளைஞர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமுற்ற இளைஞன் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மற்றும் கிழக்குக்கு அச்சமில்லாமல் செல்வதற்கும் கச்சதீவுக்கு செல்வதற்குமான பாதுகாப்பான சூழலை போர் முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது என நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். மகாநாயக்க தேரரை நேற்று சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட பின் ஊடகங்களுக்கு நாமல் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் தெரிவிக்கையில், தொழிற்சங்கத்தினர் தோளில் ஏறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தொழிற்சங்கத்தினரின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தற்போது செவி சாய்ப்பதில்லை, மாறாக தொழிற்சங்கத்தினரை அடக்கும் வகையில் செயற்படுகிறது. அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை மகாநாயக்க தேரர்களுக்கு எடுத்துரைத்துள்ளோம். இராணுவத்தினருக்காக குரல் கொடுக்கும் சகல தரப்பினரும் எம்முடன் ஒன்றிணையலாம் என தெரிவித்தார். அத்துடன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினரை பழிவாங்கும் வகையில் அரசாங்கம் செயற்படுகிறது. மறுபுறம் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் நோக்கத்துக்கமைய அரசு நிர்வாகத்தை முன்னெடுக்க முயற்சிக்கிறது. இராணுவத்தை பழிவாங்கி தேசிய கட்டமைப்பை பலவீனப்படுத்தும் வகையில் செயற்படுவது முறையற்றது என்றும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் பாதாள உலக குழுக்களின் அட்டகாசத்தை அடக்கும் தீவிர முயற்சியில் சமகால அனுர அரசாங்கம் முழு மூச்சாக செயற்பட்டு வருகிறது. அதற்கமைய அண்மையில் இந்தோனேசியாவில் தலைமறைவாகியிருந்த முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் பல தலைவர்களை கைது செய்யும் ரகசிய நடவடிக்கைகளை வெளிநாடுகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களின் கைதை அடுத்து தென்னிலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டதோடு அடுத்து யார் கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்ப்பு வலுப்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட பாதாள உலக தலைவர்கள் தமக்கு நெருக்கமான அரசியல் தலைவர்களை காட்டிக் கொடுத்து வருவதாக போலீஸ் விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் கடந்த ஆட்சியின் பொழுது சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டோர் அச்ச நிலையில் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார தெரிவித்தார். இந்நிலையில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். ஜொலம்பிட்டிய அமர மற்றும் வம்போட்டா போன்ற பல குற்றவாளிகள் அரசியல்வாதிகளால் பராமரிக்கப்பட்டனர். எனவே இப்போது அரசாங்கம் தலையிட்டு நாட்டில் செயற்படும் பாதாள உலகத்தை அடக்குவதற்கான நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. வெளிநாடுகளில் வாழ்ந்த பாதாள உலக குழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வேட்டையாடப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தற்பொழுது நிறைய விடயங்களை வெளிப்படுத்த ஆரம்பித்துள்ளனர். இதனால் சிலர் கோயில்களுக்கும் விகாரைகளுக்கும் செல்ல ஆரம்பித்துள்ளனர் என்று அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். களுத்துறையில் நேற்று ஊடகங்களுக்கு பதிலளித்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள அரச வாசஸ்தலத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசு உயரதிகாரிகளால் இது தொடர்பில் பல கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டமூலத்தை அமல்படுத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. மேலும் இந்த சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்ப்பு எதிர்வரும் காலங்களில் சபாநாயகரிடம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான தரமைந்த புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேற்றுக்கு அமைய யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷயன் தமிழ் மொழி மூலம் அகில இலங்கை ரீதியில் 194 புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான தரமைந்த புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று அதிகாலை வெளியிடப்பட்டன. இந்த பரீட்சை கடந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி நாடு முழுவதும் அமைக்கப்பட்ட 2787 பரீட்சை நிலையங்களில் இடம்பெற்றது. மொத்தம் 3,07,951 பரீட்சார்த்திகள் இதற்கு தோற்றியிருந்தனர். மாணவன் ஆனந்த சோதி லட்சியனின் இந்த சாதனையின் மூலம் தன்னுடைய பாடசாலைக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கும் பெருமையை சேர்த்துள்ளதாக பாடசாலை அதிபர் லதானந்தினி சிவபாதம் தெரிவித்தார்.
கொழும்பு துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 506 BYD மின்சார வாகனங்கள் சுங்கத் திணைக்களத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்கள் மோட்டார் திறன் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டால் இலங்கை சுங்க சேவையால் தடுத்து வைக்கப்பட்டது. இவை ஜோன் கீல்ஸ் எனப்படும் இலங்கையின் BYD வாகனங்களின் அதிகாரப்பூர்வ விநியோகஸ்தர்களால் இறக்குமதி செய்யப்பட்டவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் நகரப்பகுதியில் நீண்ட நாட்களாக உரிய அனுமதியின்றி அசுத்தமாக இயங்கி வந்த உணவகம் ஒன்று இன்று மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனை சுகாதார உத்தியோகத்தர்களால் சுற்றி வளைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பள்ளிமுனை பிரதான வீதியில் அமைந்திருந்த குறித்த உணவகம் உரிய முறையில் பதிவு செய்யப்படாமல் அசுத்தமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரியின் ஒத்துழைப்புடன் பொது சுகாதார உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகற்றப்பட்டது. இந்த உணவகத்தின் கழிவு நீர் வெளியேற்றப்படாமல் புழுக்கள், இலையான்கள் உருவாகியும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, கையுறை தலையுறை பயன்படுத்தாமல் அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டதன் அடிப்படையில் இந்த உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. குறித்த உணவகத்தின் உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு உட்பட்ட பீட்ரூட் தோட்ட தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கூறப்படும் வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த குழு நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளது. இந்த வழக்கில் 10 சந்தேக நபர்கள் தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். CCTV காட்சிகளை பரிசீலனை செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டு வழக்கை எதிர்வரும் ஜனவரி 26ஆம் தேதிக்கு தள்ளுபடி செய்துள்ளது. இந்த வழக்கில் ஜீவன் தொண்டமான் சார்பில் சட்டத்தரணி பெருமாள் ராஜதுரையும், களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனம் சார்பில் சட்டத்தரணி பாலித சுபசிங்க மற்றும் சட்டத்தரணி சுரேஷ் கஜான் ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலையாகியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சகோபுரங்களை கொண்ட தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்தின் 2025 மகோற்சவ பெருவிழாவில் இன்று காலையில் இருந்து அம்பாளுக்கு விசேட அபிஷேகங்கள் ஆராதனைகள் இடம்பெற்று வசந்த மண்டபத்தில் விநாயகப் பெருமான், துர்க்கையம்மன், முருகப்பெருமான் ஆகியோருக்கு சிறப்பு பூஜைகள் இடம்பெற்று தெல்லிப்பளை துர்க்கையம்மன் வசந்த மண்டபத்தில் இருந்து வெளிவீதி எழுந்தருளி தேரில் ஆரோகணித்து மங்கள வாத்தியங்கள் முழங்க பிராமண ஆச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் ஒலிக்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் பக்தர்கள் வடம் பிடித்திழுக்க தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ரத உற்சவம் இனிதே நடைபெற்றது. 12 நாட்களை கொண்ட இந்த ஆலய மகோற்சவத்தில் கடந்த 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான மகோற்சவத்தில் 10 நாட்கள் சிறப்பான திருவிழாக்கள் தினமும் சிறப்பாக நடைபெற்ற நிலையில் 11வது நாளான இன்று ரத உற்சவம், நாளை 12ஆம் நாள் திருவிழாவுக்கான தீர்த்த உற்சவம் சிறப்பாக இடம்பெற உள்ளது.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் செவ்வாய்க்கிழமை 43வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரை 52 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியின் போது இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட 6 எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரை 218 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை இதுவரை 235 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. தற்போது வடக்கு வடமேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகியுள்ளதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை அவ்வப்போது மிதமான மழை கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறையின் மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜ தெரிவித்தார். வானிலை தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கையில் 2025ஆம் ஆண்டுக்கான வடகிழ் பருவக்காற்று எதிர்வரும் அக்டோபர் மாதம் 3வது வாரத்தில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த ஆண்டு வடகிழ் பருவக்காற்று மழை சராசரியை அண்மித்ததாகவே காணப்படும். குறிப்பாக 500 மில்லிமீட்டர் முதல் 600 மில்லிமீட்டர் கிடைப்பட்ட அளவில் மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இவ்வாண்டு 5க்கும் மேற்பட்ட தாளமுக்க நிகழ்வுகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இதில் நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதியிலும் இறுதிப் பகுதியிலும் தோன்றும் தாளமுக்கங்கள் தீவிர தாளமுக்கங்களாகவோ அல்லது புயல்களாகவோ மாறுவதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேபோன்று டிசம்பர் மாதத்தில் தோன்றுகின்ற தாளமுக்கமும் தீவிரமான தாளமுக்கமாக அல்லது புயலாக மாறுவதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த ஆண்டு வடகிழ் பருவக்காற்று காலத்தில் சராசரியை அண்மித்த அல்லது அதற்கு சற்று கூடுதலான மழைவீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்பிருந்தாலும் பெருமளவுக்கு மழை நாட்கள் சரிவான மழை வீழ்ச்சியை கொண்டதாக அமைந்திருக்கும். இதனால் வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகள் இம்முறை காணப்படுகிறது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 30ஆம் தேதிக்கிடையில் இவ்வாண்டின் வடகிழ் பருவக்காற்று மழையின் 60% மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு பின்னர் வடகிழ் பருவக்காற்று மழை படிப்படியாக தீவிரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் ஜனாதிபதி அனுரவின் செயல் வைரலாகும் காணொளி. வெளிநாட்டில் இருந்து கொண்டு கொழும்பில் துப்பாக்கிச் சூடுகளை நடாத்தும் பாதாள உலக கும்பலின் தலைவர் சலிந்த துப்பாக்கிகளை பரிசோதித்த காட்சி திடுக்கிடும் தகவல்கள். ஏகே ரக துப்பாக்கியுடன் கொழும்பில் பயமின்றி நடந்து வந்து துப்பாக்கிச் சூடு. ஒரு நிமிடம் கோளாறான துப்பாக்கியால் காயங்களுடன் உயிர் தப்பிய நபர். ஜனாதிபதி அனுரவை கச்சதீவுக்கு அனுப்பிய நாமல் இன்று வெளிப்படுத்திய முக்கிய விடயம் காரணம் இதுதான். தேடி தேடி வேட்டையாடும் அனுர அரசு, கடும் அச்சத்தில் விகாரிகளில் பதுங்கும் அரசியல்வாதிகள், நாட்டையே ஆட்டம் காணவிடும் அனுர அரசின் அதிரடிகள். விஜயராம வீட்டில் இருந்து விரைவில் துரத்தப்பட உள்ள மஹிந்த, குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட உள்ள வீடு, அனுர அரசின் அடுத்த அதிரடி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பிடித்து யாழ் மாணவன் சாதனை. வரலாற்றில் முதல் முறை வியக்க வைத்த சம்பவம் பதிவு.
கொழும்பு துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 506 BYD மின்சார வாகனங்கள் விடுவிப்பு. சந்தோஷத்தில் வாகன பிரியர்கள். மன்னாரில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம், முகம் சுளித்த மக்கள், சுகாதார அதிகாரிகள் காட்டிய அதிரடி. நாங்கள் இங்கே ஊழல் குற்றச்சாட்டுக்கு எதிராக வரவில்லை, நீதிமன்றுக்கு அழைக்கப்பட்டு வந்த ஜீவன் தொண்டமான் கூறிய விடயம். பஞ்ச கோபுரங்களை கொண்ட துர்க்கை அம்மனுக்கு இன்று மகோற்சவ பெருவிழா, கடலென திரண்ட மக்கள். இன்றும் மனித புதைகுழியில் 4 எலும்புக்கூடுகள், தோண்ட தோண்ட குறையாமல் வெளிவரும் எலும்புக்கூடுகள். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு, வடக்கு கிழக்கில் இன்று முதல் மழை, வெளியானது முழு விவரம்.